நமோ.
அகில புவனம் காத்து நண்பனுக்கோர் வளம் தா, அகில புவனம் காத்து நண்பனுக்கோர் வளம் தா, நலம் தரும் திருநாமம் நாராயணா.
திருநாமம் நாராயணா.
நான் முகனின் தந்தகே நந்தீசனின் மைந்தனே, நான் முகனின் தந்தகே நந்தீசனின் மைந்தனே, நலம் தரும் திருநாமம் நாராயணா. ஓராயிரம் நாமம் உலகினில் இருந்தாலும் ராமா என்றால் போதும் நன்மைகள் பல கூடும்.
ஓராயிரம் நாமம் உலகினில் இருந்தாலும் ராமா என்றால் போதும் நன்மைகள் பல கூடும்.
ஓராயிரம் நாமம் உலகினில் இருந்தாலும் ராமா என்றால் போதும் நன்மைகள் பல கூடும். சீரான வாழ்வு தரும்
நாராயணா நமோ.
சீரான வாழ்வு தரும் சிந்தை மகிழச் செய்யும் வாராத கலையாவும்
பாரத கலையாவும்
வாராத கலையாவும் வந்திங்கு நமக்களித்த வாராத கலையாவும் வந்திங்கு நமக்களித்த நலம் தரும் திருநாமம் நாராயணா.
நரசீசனில் வைத்தனே.
நாமுகனி தந்தகே நந்தீசனின் மைந்தனே, நலம் தரும் திருநாமம் நாராயணா.
நாராயண
நாராயணா. ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. திருலோக சஞ்சாரிகளால் காலை கடன் பிடித்து கதற உடை அணிந்து கரத்தில் வீண தாங்கி கையில மலை சென்று முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் முனிவர்களும் கூட சூடி விட்டிருக்கும் எம்பெருமான் சிவன் சக்தியின் ஆசி பெற்று வைகுந்தம் சென்று திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எனது பாட்டன் பாட்டனாகிய மகாவிஷ்ணு மகாலட்சுமி ஆசிகளை பெற்று சத்திய லோகம் சென்று சதுர்முகனை கண்டு சாதுரிய ஆசிகளை பெற்று எனதுதாய் கலைவாணி இருக்கும் இடத்திற்கு சென்று கணக்கற்ற ஆசிகளை பெற்று எந்த பெண்ணை வந்தாலும் அந்த பெண்ணை தீர்க்கும் கந்தவடி வேலவனை சந்திக்க செல்கின்றேன். எனது சைகையெல்லாம் ஆரம்பத்தில் கழகங்களாக காணப்பட்டாலும் முடிவில் எந்த ஒரு காரியம் நன்மையாக முடியும். நான் ஒரு நாளைக்குமே ஓரிடம் தங்கக்கூடாத சாபத்தை பெற்றவன். காரணம், தக்கனானவன் தனது ஆயிரம் புத்திரர்களையும் தவத்திற்கு அனுப்பி சிருஷ்டி தொழிலை கைப்பற்றிருந்த போது அதற்கு இடையூறு செய்து உலக நன்மைகள் நல்வழிப்படுத்த நினைத்தேன். ஆனால் தற்காலிக சிரமம் கொண்டு இருப்பட மட்டும் தெரியும்படியும் ஒரு நாளைக்கு ஒரு கனகமாவது செய்யாவிடில் எனது சிரசாகப்பட்டது ஆயிரத்தெட்டு சாபத்தின் பொருட்டு ஒரு நாளைக்கு ஒரு கலகமாவது செய்து எனது சிரசை காப்பாற்றிக் கொள்கிறேன். மேலும் இன்று எழுந்த நேரம் நேம நிஷ்டைகளை முடித்துக் கொண்டு திரு லோகங்களும் சென்று மும்மூர்த்திகளும் தரிசித்து விட்டு வந்து கொண்டிருக்கிறேன். என்ன செய்வதற்கு நன்மை செய்வர்கள் அனைவருக்குமே தீமைதான் ஏற்படுகிறது. ஆக சரி, இன்று கயகம் செய்ய ஓரிடமும் தென்படவில்லை, கவனிக்கலாம். நாராயணா. வந்திருக்கக்கூடிய இடமோ உயர்வான இடம், பெருமையான இடம், அற்புதமான இடம். இந்த உயர்வான இடத்திலே, பெருமையான இடத்திலே, அற்புதமான இடத்திலே யாரை வணங்க வேண்டும்? அந்த விநாயக பெருமானை வணங்க வேண்டும். அவரை வணங்கினால் மட்டுமே கழகம் கிடைக்கும். கழகம் கிடைத்தால் மட்டுமே இந்த ஊட்டின் ஊர் மக்களுக்கு ஆக நன்மை பயக்கமில் வந்திருக்கக்கூடிய இடத்திலே அகரம் என அறிவாகி உலகமெங்கும் அமர்ந்து அகர உகர மகரங்கள் தம்மால் புகரும் முதலுமாகி வேறுமாகி பல்வேறு திருமணி தரித்துக் கொண்டு புகழ் பொருள் நான்கு முடல்தாய் போற்று நகருக்கு அறக்கரணை புரிந்தாளர் கிடுகிற மரக்கரணை புரிந்த ஆண்டு கொள்ளும் திரு மலனை கணபதி வாழ்வோம் என்று கூறி முதலில் முதல் பொருள் மூல கணபதி துதித்து ஆனவற்றை கவனிக்கலாம். நீ எங்கே போக வேணாம். நீ அடிக்கடி வரக்கூடிய குளத்தங்கரையிலும் அரச மரத்தடியிலும் நான் வீற்றிருக்கிறேன். வாருங்கள், உங்களுக்கு அருளை அள்ளி அள்ளி வணங்குகிறேன் என்று அமர்ந்திருக்கிறாரே. அன்னைக்கு தாய் தந்தை தான் இந்த உலகத்தின் முதற்கண் கடவுள் என்று ஆக சுட்டிக்காட்டிய கடவுள் யார் அப்படின்னா அவன் தான் இந்த விநாயகர் பெருமான். வி என்றால் நாயகன். ஆக தலைவனுக்கு ஆக தலைவனாக இருக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமானை வணங்க வேண்டும். அல்லல்போம், வல்வினை போம், அன்னை வயிற்று பிறந்த தொல்லைபோம், போகா உயரம்போம், நல்ல குணபதியை கோபுரத்தில் வைப்போம், கணபதியை கைதொழாள்கள் என்ற காரணத்தினாலே வந்திருக்கக்கூடிய இடத்திலே கணபதியை வணங்கிவிட்டு கதைக்கு சொல்வோம் என்ற காரணத்தினாலே கணநாதன் புகழ் பாடும் கீதம், கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசை காணநாதம், கணநாதன் புகழ் பாடும் கீதம்,
அந்த கணபதி அருள்தானே இசை காணலாகும்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம். உயிராலே இசை நீட்டி ஓம் என்று சுகம் காட்டி மகேச கணபதியை தினம் பாடினே.
உயிராலே இசை நீட்டி ஓம் என்ற சுரம் காட்டி மகிமேசு கணபதியை தினமாடினே.
அயராது மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று,
அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று
புகை மீது உனை கொண்டு புகழ் தேடினே.
புவி மீது உனை கொண்டு புகழ் தேடினே.
கற்ற வித்தை வளர அதில் வெற்றி வந்து மலர, கற்ற வித்தை வளர அதில் வெற்றி வந்து மலர இசைவித்த கத்தனக்கு நித்தம் கற்றுத உனக்கும் எனக்கும் வணங்கு உறவினை
கணநாதன் புகழ் பாடும் கீதம்
அந்த கணபதி அருள்தானே
இசைக்கான
கணநாதன் புகழ் பாடும் கீதம். வடிவேலன் விளையாட மகிழ் ஒன்றை பரிசாற்றி இதமாக இளையோனி மனம் ஏற்றினார்.
வடிவேலன் விளையாட மயில் ஒன்றை பரிசாற்றி இதமாக இளையோனி மனம் தோன்றினார்.
உமையாலும் சிவனாரும் உறவாட சுகம் தேட
உமையாலும் சிவனாரும் உறவாட சுகம் தேட
மணநாடை உருவாக்கி நீ காட்டினார்.
மனநாளை உருவாக்கி நீ காட்டினார்.
சக்திகள் விளக்கு வரும் சக்திகள் ஒளியே, சக்திகள் விளக்கு வரும் சக்திகள் ஒளியே, இசைத்த சத்தனக்கு நித்தம் கற்றுத உனக்கும் எனக்கும் வணங்கு உறவினை
கணநாதன் புகழ் பாடும் கீதம்
அந்த கணபதி அருள்தானே
இசைக்கான
கணநாதன் புகழ்பாடு கீதம். ஆக தோன்றின் புகழோடு தோன்றுக அக்கிலார் தோன்றலின் தோன்றாமை என்று என்ற வள்ளுவன்வனின் வாழ்வு வாய்மொழிக்கேற்ப ஆக வந்திருக்கக்கூடிய இடத்துல இப்படித்தான் இறைவனை வணங்க வேண்டும், ஆக பூஜிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பரந்தெழுந்த சமன் முதலாம் பரமேஸ்வர இருளிங்க சைவ திருநீட்டின் ஒளி விளங்க அறத்தை கொட புகழியார் கோன் அழுது செய்திரு முளைப்பால் சுரந்தளித்த சிவகாமி சுந்தரி பூங்குழலால் அன்னை பராசக்தி நினைத்தாலும் கூட அன்னையினால் உலகில் கண்கண்ட தெய்வம். நபிகள் நாயகன் சொல்வதை போல ஒரு தாயின் பரவத்திலே தான் சொர்க்கத்தை நான் காண்கின்றேன் என்று சொன்னாராம். வந்திருக்கக்கூடிய இடத்திலே ஆக அந்த தலைவனை வணங்கினாலும் கூட அந்த அன்னையை நினைக்க வேண்டும், அந்த அன்னையை போற்ற வேண்டும். என்னால் ராம நாடு நாடு ராமநாடு. ஆக ராமநாட்டிலே வருவகவர்த்தினி அம்மனாக, ஆக சிவகங்கையிலே பிள்ளை வயல் காளியம்மனாக, மதுரையிலேயே மீனாட்சி அம்மனாக, சிவலாங்குடி சிவலாங்குடியிலே முத்துமாரி அம்மனாக ஊருக்கு ஒரு அவதாரமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆக மீனாட்சி மீனுக்கு எப்படி இமை இல்லையோ அதுபோல குளத்துக்குள்ள எந்த நேரம் எப்படி நீந்தி கொண்டிருக்கிறதோ அதுபோல இமை இல்லாமல் ஆக மதுரையை பதி தூங்கா நகரமாக இதுவரையும் காத்துக் கொண்டிருக்கிறார். வருகிறது ஆக மீனாட்சி திருக்கல்யாணம் திருக்கல்யாணம் நடந்து ஆக உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழா கொண்டாட இருக்கிறது. அப்பேற்பட்ட தன்மையில் வந்திருக்கக்கூடிய இடத்திலே அன்னையை நினைத்தாலும் கூட அன்னையை போற்றினாலும் கூட அன்னையை வணங்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே அன்னைக்கு சிறப்பு கொடுக்கணும் என அன்னை மட்டுமே இந்த உலகத்தில் உண்மையான ஒரு உயிரான ஒரு மருந்து. அப்பேற்பட்ட தன்மையிலே அன்னையினால் உலகில் கண்கண்ட தெய்வம். நபிகள் நாயகம் சொல்வதைப் போல ஒரு தாயின் பரவத்திலே சொர்க்கத்தை நான் காண்கின்றேன் என்று சொன்னாராம். அப்பதான் பாருங்க, தெய்வங்கள் எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம். இப்படித்தான் கிராம தெய்வங்களுக்கு, பெண் தெய்வங்களுக்கு விழா எடுக்கணும். ஏன் விழா பெண்களுக்கு எப்ப தெய்வம் எடுத்தாங்க, ஒரு திருவிழா எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணகி மதுரையை பதி எரிக்கிறா. அங்க கண்ணகி மதுரையை பதி எரித்த உடனே அங்க காளி வேஷம் கொண்டு எங்க நடந்து போறா அப்படின்னா கேரளா பதிக்கு நடந்து போறா. அங்க கண்ணகிக்கு சிலை எடுத்த இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றால் அந்த அம்மனை வணங்க வேண்டும் என்கிற காரணத்தினால்
தந்தர தந்தர தந்தர
அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவர்கள் மேற்காலே, அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவர்கள் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாரே நீ கூதடி அடிகே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்கூதடி, அடிகே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்கூதடி.
அம்மக்கவை கேளக்காலே அண்ணல் வயல் மேற்காலே
துக்கனா குருவிகெல்லாம் தடறிஞ்ச பாசகிலே
குருவி எல்லாம் அலறிஞ்ச பாசகிலே
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசகிலே,
முழுக்கோடு முகுக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே
மடகை திறந்து விட்டா மடத்தனி நிறைஞ்சு வரும்,
மடைய திறந்து விட்டா மடத்தில் நிறைஞ்சு வரும்.
வானோ பார்த்து நிற்கும் மஞ்சக்காணி விளங்கு வரும்.
அம்மன் கோவில் கிழக்காலே அண்ணல் வயல் மேற்காலே
நம்ம ஊரு நாடு வாழே நீ கூதடி அடிகே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்கூதடி.
தந்தன தந்தன தந்தானா
தந்தன தந்தன தந்தானா
தந்தன தந்தன தந்தானா
தான தந்தன தந்தானா தந்தன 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 தா. அங்காள அம்மனுக்கு அருகில பொங்கே வச்சா
அங்கால அம்மனுக்கு அடியில பொங்க வச்ச
ஆயிரம் பாட்டுக்கு அவ அடிகெடுத்து கொடுப்பாளே.
ஆயிரம் பாட்டுகளை அடிகெடுத்து கொடுத்தானே.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடித்தா
சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுத்து வைப்பா.
அம்மன் கோவில் கிழக்காலே அண்ணல் வயல் மேற்காலே
நம்ம ஊரு நடுவாரே நீ கூடடி அடிகே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்கூரடி, அடிகே நாட்டு சன நம்மளை கண்டு சொக்கூரடி, அடிகே நாட்டு சன நம்மளை கண்டு சங்குதடி சங்குதடி. பேருப்பட்ட தன்மைகளே, நன்றி நன்றி நன்றி. பேருப்பட்ட தன்மைகளே, நிறைய கூட்டங்கள் இருந்துச்சு. அந்த தெய்வத்தெல்லாம் வழிபடுறீங்க. அங்க சங்கரதாஸ் சுவாமிகள் நிறைய நாடகங்கள் எழுதி வச்சிருக்கிறார். எதற்காக? இந்த நாடு முன்னேற வேண்டும், ஆக மக்கள் முன்னேற வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஹரிச்சந்திர நாடகம், பவளக்கொடி நாடகம், சாவித்திரி நாடகம், மதுரை வீரை நாடகம், கோவலன் கண்ணகி நாடகம், இப்படி வள்ளி திருமண நாடகங்களை நடத்தி அது அவர்கள் தான் நாடக நடிகர்கள் தான் நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய அற்புதமான நாடக அமைப்பாளர் வந்திருக்கக்கூடிய நாடகத்துடைய அமைப்பாளர் எம் கே எம் சமயக்கருப்பு அவர்கள், மேகலா அவர்கள், நிறைய நாடகங்கள் ஹரிச்சந்திரா, சாவித்திரி, இப்படி பவளக்கொடி நாடகங்கள், கதை நாடகங்களை தெரிஞ்சவங்க அற்புதமான முறையில எங்களை எல்லாம் அழைத்து வந்து அறிமுகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தந்தையார் எம் கே எம் சமயக்கருப்பு மேகலா அவர்களுக்கு எனது சார்பாக, எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இந்த வள்ளி திருமண நாடகத்தை நடத்துறாங்கன்னு பாருங்க. ஆக நாடக நடிகர்கள் நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும் அப்படின்னு பாடக்கூடிய தன்மையை படைச்சவங்க. அதிகாலை மூணரை மணி அளவுல நாரதரும் முருகனும் சந்திச்சு கணக்கற்ற எண்ணற்ற ராகங்களை பாடினா இங்க உள்ள இந்த பேய் பிசாசம் என்ன நிறைவேறாத ஆசைகள்ல இருந்திருப்பாங்கல்ல, அவங்க இப்படி உலாவி கொண்டு இருப்பார்களாம். அவர்கள்லாம் என்ன செஞ்சிருவாங்களாம், போயிருவாங்களாம் அந்த ராகத்தை கேட்டு. அப்படின்ற அடிப்படையில தான் இந்த சுதி மிருதங்கம் இப்படி வச்சு என்ன செய்யணும், இப்படித்தான் பாடணும், இப்படித்தான் பேசணும், இந்த ராகத்துல இந்த இதை பாடணும் அப்படின்னு வகுத்து வச்சிருக்கிறார். அதுக்கு தான் இந்த வள்ளி திருமணம் என்னும் நாடகங்களை ஆக போட்டிருக்காங்க. அற்புதமான முறையில கதை நாடகங்கள் நடத்துறீங்க. தயவு செய்து எப்பவுமே ஆக பழமை மாறாமல் பழதை பழசை மறக்காமல் நாடகத்தை மட்டுமே நீங்க என்ன செய்யணும், நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே சிற்றம் சிறுகாலை வந்து உன்னை சேவித்துன் பொற்றா மறையடி பெற்றன் பெருகளாய் பெற்ற மெய்த்தின்னும் புலத்தில் பிறந்த குற்றவில்லைகளை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் முற்றனோடு குற்றமையாவும் உனக்கே நாம் ஆட்சேபம் வந்து பத்து அவதார கதாநாயகனை வணங்க வேண்டும். கர்ணனை போல் ஒரு நண்பனை தேடு. அது கர்ணன் மட்டுமே கொடுத்து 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 சிவந்த கரம் போய் உலகளந்த நாயகன் பரந்தாமனே போய் என்ன செய்யறாரு அப்படின்னா பிச்சை கேட்டு நிற்கிறாரு. டே, கலியுகம் பிறக்க வேண்டும். அந்த கலியுகம் பிறக்க வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும், உன்னுடைய புண்ணியங்களை எல்லாம் எனக்கு தான தர்மமாக கொடுக்க வேண்டும் என்று கையேந்தி நிற்கிறார். அது மட்டுமா, தேவலோகத்துக்கு அதிபதி தெய்வேந்திரனை போய் பிச்சை கேட்டு நிற்கிறார். கர்ணா, உன்னோட ஒட்டி பிறந்த கவச குண்டலத்தை எனக்கு தானமாக கொடுறா அப்படின்னு நினைச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய பெரிய மாபெரும் மனிதனாக இருந்திருப்பான் கர்ணன். அப்பேற்பட்ட தன்மைகளை மகாபாரத கதையை எடுத்து காட்ட வேண்டும் என்கிற அடிப்படையிலே பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களில் எங்கள் பரந்தாமனை அழகை பாருங்களே.
என் கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
என் கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே,
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயு தண்ணீர் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்,
பாண்டவர்க்கு உரிமை உள்ள தங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே,
வந்தாடும் கங்கை மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கின்றதோ அது நன்றாக நடக்கின்றது, எது நடக்குமோ நிச்சயமாக சத்தியமாக உறுதியாக நடத்தி வைக்கவே நான் இவ்விடத்திற்கு வந்திருக்கிறேன். வந்திருக்கக்கூடிய இடத்துல எதை நீ இழந்தாய், அதற்காக அழுகிறாய். எதை படைத்திருக்கிறாய், அதை வீணாவதற்கு. இன்று உன்னுடைய பொருள் நாளை மற்றொருடையதாகிறது, மற்றொரு நாள் அது வேறுடையதாக இருந்த உலகத்தில் எதுக்குமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில ஆனா இறைவன் நம்மளை எதற்காக இந்த உலகத்தில் படைத்திருக்கிறான்? இந்த உலகம் ஒரு சுற்றுலா தலம், அதுல போய் நீ இன்பமாக வாழ்ந்துட்டு வா அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறான், நம்மளை அனுப்பி இருக்கிறான். ஆனா எவ்வளவு போட்டி, பொறாமைகள், வஞ்சனைகள், எதை வேணாலும் பாருங்க, எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நினைத்து பாருங்கள், பணம் பணம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நிலம் அப்படியே இருக்கு. ஆனா நம்ம பணத்தை செலவழிச்சு என்ன செய்யறோம்? ஓய ஓர் ஆயிரம் முறை இந்த நிலத்தை அளந்து கொண்டிருக்கிறோம். கோடி கோடியா நீ பணம் வச்சிருந்தாலும் சரிதான். ஆக இறந்த உடனே ஒத்தர் ரூபா காயினை மட்டும் என்ன செய்வான், நெத்தியில வைப்பான். எங்க வேணாலும் இடம் வாங்கி போடலாம், எந்த இடமே உனக்கு தகுதியான இடம், சுடுகாடு ஒண்ணுதே உனக்கு தகுதியான இடம். நினைச்சு பாருங்க, பங்களா பங்களாவா வீடு கட்டி வச்சிருப்ப, இறந்த உடனே உன்னை வீட்டு வாசற்படிக்கு கொண்டு வந்து ஐஸ் பெட்டியில வச்சு ஆக எப்படா இந்த பிணத்தை தூக்குவோம் என்று நினைக்கப்பட்ட கூடிய இடத்துல இந்த உடம்புக்கு இவ்வளவு போராட்டம், இவ்வளவு அங்க போட்டி என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்ப எந்திரிக்கிறோம், எப்ப சாப்பிடுறான், எப்ப வீட்டுக்கு போறோம்லாம் தெரியாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். எதற்காக? இளமையிலேயே எதையுமே கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக அப்பையெல்லாம் படிக்காம விட்டுட்டு எப்பயோ ஒரு காலத்துல தேர்ந்தெடுத்து இன்னைக்கு என்ன செய்யலாம், ஆக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நினைச்சு பாருங்க, எதை எப்ப செய்யணுமோ அதை அப்பதைக்கு செஞ்சிடணும். ஆக காலம் தாழ்த்தி சீக்கிரமே திருமணத்தை முடிச்சா ஆக சீக்கிரம் எல்லாரும் இழந்து போச்சு, எதையுமே என்ன செய்ய முடியல. இன்னைக்கு அதை நினைத்து வருத்தப்படுகிறோம், வருத்தப்படுகிறோம். இன்னைக்கு நினைச்சு பாருங்க, ஆக அப்பவே ஏதாவது எல்லாத்தையும் முடிச்சிருந்தா இன்னைக்கு எல்லாமே என்ன செஞ்சிருக்கணும், வெற்றி நம்மளிடம் இருந்திருக்கணும். ஆக எதை எப்ப செய்யணும் அப்படின்ற அடிப்படையில இருந்துகிட்டு இருக்கு. எங்க எல்லாத்துக்கும் ஆர்வம் தான் தொழிலை செய்யணும் என்று இருந்தாலும் காலதாமதம் காரியத்திற்கு கேடு என்ற அடிப்படையில பணம் பணம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே பண பந்திகிலே
அன்பு
சரி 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 சரி. ஆக அற்புதமான முறையில் இந்த ஏரியாவுக்கு நாங்கள் அடிக்கடி சொல்றது, நாங்க வந்து இந்த பகுதிக்கு வந்தாவே அவருடைய பெருமையை நாம் பாடிடுறது, பேசிடுறது. ஆக இப்படித்தான் ஒரு மனிதன் வாழணும் அப்படின்ற கட்டமைப்பு இருக்கு. நாடக உலகத்துல ஒரு ஏரியாவை அவருடைய கைக்குள்ள வச்சிருந்திருக்கிறாரு. பகுதி ஒரு ஒரு பகுதியை அவருடைய கையில வச்சிருக்கிறாரு. அப்புறம் அந்த பகுதிக்கு வந்தோடனே அவருடைய பாடல் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டுருக்காங்க. ஆக பணபந்திகளை பாடிட்டு அந்த பாட்டை தொட்டாச்சு, தொட்டிட்டு ஆக அவருடைய புகழை பாடுகின்ற அடிப்படையிலே பணபந்தியிலே குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லை, பிழைக்கும் மனிதன் இல்லை. பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காத மனிதன் இல்லை, பிழைக்கும் மனிதன் இல்லை.
பணம் பந்தியிலே உனக்கு பயிலே
ஒண்ணும் தெரியா ஆளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே.
ஒன்று தெரியா ஆனாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே.
எந்த அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளே,
இந்த அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளு
உலகம் இருந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாரே.
பணம் பந்தியிலே
குணம் குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை.
நிலைக்கும் மனிதனில்லே. ஆளையாறு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உண்மைதான்.
ஆலையால் புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழ உண்மைதான்.
ஏழ்மை நிலை வந்த நேசர் யாரும் இல்லை,
ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
இதை சென்று பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை.
பணப்பந்தியிலே
குணம் குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை, மனிதனில்லை.
நிலைக்கும் மனிதனில்லே. உன்னால் உயர்ந்து நிலையடைந்தோ நிறைய பேர்கள் உண்டு, உனது நிலை காணும் போது ஒதுங்குவார்கள் கண்டு.
உன்னால் உயர்ந்த நிலையடைந்தோர் நிறைய பேர்கள் உண்டு, அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கண்டு.
மன்னாய் அவரை மறுத்தினேயும் துணுவுமே கொண்டு,
மன்னாய் அவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு
நான் உயர்ந்து நாளும் பாடுபட்டால் வெற்றியும் உண்டு.
பணப்பந்தியிலே
குணம் குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை.
நிலைக்கும் மனிதனில்லே, பணம் பந்தியிலே.
குப்பையிலே.